இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து எண் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு சொல்றீங்க. இதை தாண்டி எண் அப்படின்றதுனால நிதி சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வச்சிருக்கோம்னு வைங்களேன், கடன் வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு, அந்த ஃபோன்லேருந்து அவருக்கு கால் பண்ணுறது அப்படின்னா ஃபோனே எடுக்க மாட்டார். ஏன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு எண் வந்து தவறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எந்த எண் சார் பிரச்சனையாக இருக்கும்? எந்த எண் இருந்தால் நிதி சிக்கல் வரும் சார்?
பொதுவாக வந்துட்டு நம்ம நம்ம ஃபோன்ன்றது சர்வசாதாரணம் நினைக்கிறோம். நீங்கள் இங்கேருந்து அமெரிக்காவுக்கும் பேசுகிறீங்க, பல ஆயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு உள்ளது கூட இங்கே உட்காந்து பேசுகிறோம். அப்போ அதுக்குள்ளே அந்த இதே ஃபோன் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் எப்படி இந்த இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா சூடாயிருது. சும்மா தான் இப்போ நம்ம இவ்வளோ மணிக்கணக்கு பேசிகிட்டு இருக்கிறோம், எங்கே சூடாச்சு? ஆனால் அதை பிடிச்சா சூடு. அப்போ அதுக்குள்ளே ரேஷியோ ஒளி அலை ஜாஸ்தி அதுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்மளோட பவர்ஃபுல் எதுன்னு கேட்டாக்கா ஃபோனு தான், மொபைல் ஃபோனு தான். அப்போ மொபைல் ஃபோனு ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அந்த மொபைல் ஃபோனில் ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரில் ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று வச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் எதை தட்டினாலும் வேலை செய்யும். சாதாரண ஒரு மொபைல் நம்பர்லேயே உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிறோம். வெறும் கோடீஸ்வரன் ஆக்குறது மட்டும்தான் இல்லை, அந்த மொபைல் நம்பரும் உங்களுக்கு உங்கள் உங்கள் டேட்டோட கனெக்டிவிட்டி ஆகிடுச்சின்னா அந்த மொபைலில் வர கால்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கால்ஸ் இருக்கும், பிரயோஜனம் உள்ள கால்ஸாக இருக்கும். உங்களுக்கு பெனிஃபிட்டடாக உள்ள கால்ஸு தான் வரும், அன்னெசரி கால்ஸு வராது. உங்கள் டேட்டுக்கு கனெக்டிவிட்டி இல்லாதது ஏஞ்சல் நம்பர் இல்லாமல் இருந்ததுன்னா வர ஃபோனெல்லாம் அந்த ஃபோனில் வர ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கே வாழ்க்கையை நீங்கள் கழிக்கணும்.